அண்ணே என்ன என்ன என்னண்ணே இளநீ வியாபாரத்தை விட்டுப்புட்டு தென்னங்கண்டி வியாபாரத்தை இறங்கிட்டீங்க?
யாரா திருட்டு போய் இளநியா தாப்பா வச்சிருந்தேன். மாச கணக்குல விக்காம அது முளைச்சு தென்னங்கண்ணா ஆகி போச்சு. நான் இந்த சனியனை உழைச்சிட்டு வேற வியாபாரம் பண்ணலான்னா பணம் கிடைக்க மாட்டேங்குது.
அட கன்றாவியே, உங்களுக்கான இந்த நிலைமை. ஏன்னா உங்களுக்கு பணம் தானே வேணாம்? நூத்துக்கு ரெண்டு ரூபான்னு வட்டி கொடுக்க ஆள் இருக்குண்ணே நமக்கு.
யார் அது?
என்ன எவ்வளவு பெரிய ஆள் நம்ம ஆள்ல.
எப்பா, எனக்கு இந்த கடங்கடெல்லாம் வாங்கி சிக்கல்ல மாட்டி பழக்கம் இல்ல, என்ன விட்டுரு.
ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியுமா அண்ணே?
ஏன்னா நான் என்ன பாறாங்கல்ல உன் தலைமையில வச்சிருக்க மாதிரி தாங்க முடியலங்கிற.
இல்ல அதுக்கு இல்ல ஐயாடு சொல்லி வாங்கி வாங்கினே நீங்க.
நீ ரொம்ப சோகப்படுற இல்ல?
ஆமாண்ணே வாங்கண்ணே. அண்ணா அண்ணா செருப்பு கழட்டி போங்கண்ணே.
ஓ, செருப்புக்கு டோக்கன் சிஸ்டமா?
ஆ
அவ்வளவு பெரிய பைனான்சரா?
பின்ன
அப்பா
வாங்கி வச்சா போயா. அண்ணா அண்ணா, இங்கே உட்காருங்க.
என்னடா அங்க உட்கார்ந்த என்ன?
ஆ அவர் மூடி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, அவர் லெவலே வேற.
ஓ, பார்ட்டி பெரிய பார்ட்டியா இருக்கும் போல் இருக்கு. இனிமே இந்த அழுகிற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம். ஒரு பத்தாயிரத்தை வாங்கி அரிசி மண்டி வச்சு பெரிய ஆள் ஆகிர வேண்டியதுதான்.
மகராச நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா.
சார்,
சே, பெரிய தொல்லையா போச்சே.
டேய், நான் என்ன பிச்சைக்காரனா? ஏண்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில வச்சுட்டியாடா? போடா, இந்த நாள்னா எடுத்து போடுறா, போடா.
கையன் என்னன்னு கொடுத்தேன்.
இந்த வீட்டுல கையை நீட்ட விட மாட்டாங்கப்பா. நீயா நீயா நீயா
நீங்களா நீங்களா நீங்களா
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
ஆடு எப்படிடா பேசும்? ஆடு இதுக்கு முன்னால பேச நீ கேட்டிருக்கியாடா?
லேட்டா வந்து கோச்சுக்கிறாதீங்கண்ணே. உள்ள ஒரு பைனான்ஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தேன்.
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய். உங்ககிட்ட நான் கடை வாங்குவேனாடா? டேய், எனக்கு மூளை இருக்குடா, முன்னேறி காட்டுறேன்.
அண்ணே ஆபத்துக்கு பாவம் இல்லண்ணே.
உங்களுக்கு தாண்டா ஆபத்து, எந்த நேரத்திலையும் போலீஸ் வரும், ஜாக்கிரதை. அது யார் அவன்?
நம்ம செக்யூரிட்டி
பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன. யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
பாத்தியா என்ன சொல்லிட்டு போறான்னு? ஒரு நல்ல பார்ட்டியா கூட்டி வர சொன்னா லொல்லு பார்ட்டியா கூட்டி வர.
பாஸ் பாஸ் மன்னிச்சிருக்க.
என்ன அரசை சௌக்கியமா?
ஆ, எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன்.
புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு சந்தோஷமா இருக்காளா இல்லையா முகத்தை பார்த்தாலே தெரியாதா? உன் முகத்துலதான் எந்த விதமான கலகலப்புமே தெரியலையே. இதெல்லாம் எப்படி தெரியும்னு பாக்குறியா? ஆனா கல்யாணம் ஆன முதல் நாளே உன் புருஷன் போய் கோயில்ல படுத்தான்ல.
விருப்பம் இல்லாத கல்யாணத்துல எப்படிங்க சந்தோஷமா இருக்க முடியும்?
ஆமா, நீ முருகேசமாவ தானே?
அது உங்களுக்கு
எப்படி தெரியும்னு பாக்குறியா? அதுதான் சுந்தரலிங்கம். அந்த உப்பிலி எனக்கும் விரோதி தான். அவன் என்ன செய்யணும்னு சொல்லு, முடிச்சிருவோம்.
எங்க அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பிச்சவனே நான் ஜெயிலுக்கு அனுப்பணும்.
அதுக்கு நீ ஒத்துழைக்கணுமே.
என்ன செய்யணும்?
எல்லாரும் எங்கேயா ஓடுறீங்க?
கோயில்ல திருடு போயிடுச்சான்.
எனக்கு என்னமோ உப்புலி மேலதான் சந்தேகம்.
யார பத்தி என்னையா பேசுறீங்க? உப்புலிய பத்தி ஊருக்கே தெரியுமியா. அவன் பத்திரமாத்து தங்கம் ஐயா, பத்திரமாத்து தங்கம்.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாலயா? இப்ப கல்யாணம் ஆயிருச்சுல்ல, கோயில்ல தர பிரசாத சோத்துல குடும்பத்தை நடத்த முடியுமா? புது பொண்டாட்டி அவ கேக்குறது வாங்கி தரணும்ல.
பாத்தீங்களாமா, இவன் என்ன திருடன்னு சொல்றான். நீங்க நம்புறீங்களா? நான் அப்படிப்பட்டவனா? சொல்லுங்கம்மா.
அட ஏப்பா, நான் ஒரு திருடன் சொன்னேன்? கோயில நீ மாத்திரம் தான் இருந்திருக்கிற, கோயில் நகையெல்லாம் காணாம போயிருக்குது. அப்புறம் ரொம்ப சந்தேகப்படாம வேற யாரும் சந்தேகப்படுறது? எங்க போய் தேடினா கிடைக்குமோ அங்க போய் தேடி பார்த்தா கிடைக்குது.
என்ன இது, இவ்வளவு கூட்டமா வந்திருக்காங்க?
பத்திர மாத்து தங்கம்னு சொன்னாங்களே, அந்த தங்கம் எல்லாம் இப்ப எங்க இருக்கு பாத்தீங்களா? அர்ச்சனை தட்டு விற்கிறவ அலங்கார வல்லியா வந்து நிக்கிறா, பாத்துங்க.
என்ன என்ன சொல்றீங்க? ஏங்க என்னங்க இதெல்லாம்?
ஏன் அரசை, இந்த நகையெல்லாம் ஒண்ணு தானே?
ஆமா, என் புருஷன் எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
ம், எப்ப வாங்கி கொடுத்தாரு?
நேத்து ராத்திரி ஒரு மணி இருக்கும், கதவு தட்டி இந்த நகைகளை கொடுத்தாரு. ஆமா, அது எதுக்கு நீங்க கேக்குறீங்க?
நீ போட்டுக்கிற நகையெல்லாம் கோயில்ல திருட்டு போன நகை.
இதெல்லாம் திருட்டு நகையா? சாமி நகையா? ஏய்யா, நீயா இப்படி எல்லாம் செஞ்ச? நான் நகை வேணும்னு உங்ககிட்ட கேட்டேனா? ஏதோ ஆசையா நகை போடுறியேன்னு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன். எப்படி ஒரு அக்கிரமம் பண்ணிருக்கியே, என் வாழ்க்கைய நாசமாக்கிட்டியே. திருடன் பொண்டாட்டிங்கிற பேரோட நான் எப்படி தெருவுல போவேன்?
கத்தி கலட பண்ணாத. ரெண்டு பேரும் நாரமா போடுறீங்க. காட்டு நகையெல்லாம். என்னம்மா திருடன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு, மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க?
அவன் கோவில்ல சம்பளம் வாங்குறவன் இல்ல, கோவில் சொத்து. கோவிலுக்குன்னே நேர்ந்து விடப்பட்டவன். கோவிலுக்கு நேர்ந்து விடப்பட்ட ஜீவராசிகளை தண்டிக்கிறது பாவம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இது அவனுக்கும் பொருந்தும். அவனுக்கு இது முதல் குற்றம். கோவில் நகையெல்லாம் கிடைச்சிடுச்சே, அதனால அவனை போலீஸுக்கு அனுப்ப வேண்டாம்னு பஞ்சாயத்து கேட்டுக்குது. இனிமே உப்புளியப்ப கோவில் வேலை எதுவும் செய்யக்கூடாது, கோவிலுக்குள்ளே நுழையக்கூடாது. இது பஞ்சாயத்து தீர்ப்பு.
ஐயா, என்ன ஜெயிலுக்கு அனுப்புங்க, தூக்குல போடுங்க, ஆனா கோயிலுக்குள்ள மட்டும் வராதுன்னு சொல்லாதீங்கயா. தீர்ப்ப மாத்துங்கய்யா.
இதுல நான் ஒண்ணும் செய்ய முடியாதுப்பா, இது பஞ்சாயத்து முடிவு. என்ன மன்னிச்சிருப்பா.
அம்மா, நீங்களாவது சொல்லுங்கம்மா, என்ன கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நான் திருடலம்மா, நான் திருடலம்மா, சொல்லுங்கம்மா.
நான் திருடினேன்னு நீயே வந்து சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன். என்ன செய்யறது, நீ கட்டின பொண்டாட்டியே உனக்கு எதிராக சாட்சி சொல்லிட்ட. ஊர் கூடி முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன செய்ய முடியும்? நீ கும்பிடுற அந்த உப்பிலியப்பங்கிட்டே போய் முறையிடு, அவன் பாத்துக்குவான்.
அம்மா, என்ன காரியம் பண்ணிட்ட? எதை என் வீடா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தனோ அந்த கோயிலுக்குள்ள நுழைய முடியாதபடி பண்ணிட்டியே. ஏண்டி அப்படி செஞ்ச?
என்னையா கோச்சுக்கிற? என்ன சுட்டு எரிக்கணும் போல இருக்கா? அப்படியே என் கழுத்தை நெரிச்சு கொல்லணும் போல இருக்குமே. வாயா வந்து உன் ஆத்திரத்தை தீர்த்துக்க.
ஏய், ஊர் உலகத்துல புருஷன் குடிகாரனா, சூதாடியா, ஊதாரியா, கூத்துக்காரனா இருந்தா கூட ஒரு நல்ல பொண்ணு அவனை தன்னை பெத்தவங்கிட்ட கூட விட்டு கொடுக்க மாட்டா. ஆனா நீ நல்ல காரியம் பண்ணிட்டமா, நல்லா இரு.
அம்மா, ஒரு அர்ச்சனை தட்டு கொடுமா. அரசாயி, நீ நீ எப்படிமா இங்க?
அப்பா
நீ என்ன சமாதானம் சொன்னாலும் சரி, நீ செஞ்சது ரொம்ப தப்புமா. என்னைக்கு ஒருத்தனுடைய தாலி உன் கழுத்துல ஏறிடுச்சோ அன்னைக்கே நீ அவனோட சொத்து. கண்ணை வித்து சித்திரம் வாங்கலாமா? ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாமே புருஷன் தானே. நம்ம குலத்திலே இல்லாத வழக்கப்படி நீ இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலமா.
அப்பா, என்னால அப்படி நினைக்க முடியல. தான் திருடிட்டு உங்க மேல பழிய போட்டு ஜெயிலுக்கு அமிச்ச அந்த ஆளை என்னால மன்னிக்க முடியாது.
அரசாயி, அம்மா, நடந்தது என்னவோ நடந்து போச்சுமா, அதெல்லாம் மறந்துடுமா. புலிகிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்குமா. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதாமா நியாயம். பாருமா, உங்க கல்யாணத்தை தான் பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கல. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழறதையாவது பார்க்கணும்னு ஆசைப்படுறேம்மா.
அப்பா, இது முடிஞ்சு போன கதை, உடைஞ்சு போன கண்ணாடி, இனி ஒட்டாது.
அம்மா தாயே, அம்மா அம்மா, எனக்கு தர்மம் பண்ணுங்க. மக்களை பெற்ற மகராசி, புள்ளைய பெற்ற புண்ணியவதிங்களா, எனக்கு தர்மம் பண்ணுங்க. அம்மா தாயே தாயே, எனக்கு தர்மம் பண்ணாதாம்மா நீங்க நல்லா இருப்பீங்க. எட்டனா கூட போறா பரவாயில்ல. நாய் நாய் நாய். ஐயா தீஞ்ச மண்டா தர்மம் பண்ணியா?
வேணியா உனக்கு இளநீ அதிக விலையை வச்சு வித்தியல்ல, அந்த பாவம் உனக்கு குஷ்டம் பிடிச்சு போச்சு.
டேய் அறிவு கெட்டவனே, இளநீ அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா? அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன், ஜவுளி விக்கிறவன், சிமெண்ட் விக்கிறவன், கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவனுக்கு எல்லாம் என்னடா பிடிக்கும்? எட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு, போடா. அம்மா தாயே அம்மா. டேய் நில்லு, எங்க போயிட்டு வர்ற?
கோயிலுக்கு தான்.
கையில தேங்காய் பழம் இல்ல, நெத்தியில விபூதி பட்டை இல்ல, கோயிலுக்கு போனியா நீ? பாக்கெட்லயாவது எட்டனா நல்லா வச்சிருக்கிறியா?
பைசா இல்ல.
ஏய், கோயிலுக்கெல்லாம் வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சுட்டு வாங்கடா, பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு. இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து ஒன்னு அடிச்சு போடு, போடா.
அட பையன்.
வெறும் பய.
யோ, என்ன வாயா உனக்கு? என்ன வாய்
தோல் வாயிடா, தெரியல?
தெரியுது. திமிரப்பாடு உங்கூட உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா? போயா, நான் போறேன்.
ஓ, கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
ஐயா
போடா அந்த பக்கம்.
ஐயா ஐயா ஐயா, நல்லா இருக்க.
யோ, என்ன அங்க எங்கேயும் சுத்தியும் புத்தியும் பார்த்து இவங்கிட்ட கொண்டு வந்து போடுற?
பாத்திரம் அஞ்சு பிச்சை போடுறது தெரியாதா உனக்கு? அதான் இது.
ஓ, அதானா இது? என்ன படிச்சிருக்கிற நீ?
பிஏ.
ஓ, இன்னும் பத்து வருஷத்துக்கு அதையே படி. டேய், பாத்திரத்தை சுத்தமா விளக்கிட்டு வந்து உட்கார்ந்துட்டியா? பரம்பரை பிச்சைக்காரனை மிஞ்சிட்டா நீ. ஐயா ஐயா அம்மா, போடுங்க ஐயா, போடுங்க, தர்மம் பண்ணுங்க ஐயா.
இருங்க வந்துடுறேன். விட்டா இதையும் திருடிடுவான்.
ஐயா தர்ம பிரபு, எனக்கு தர்மம் பண்ணுங்க ஐயா.
கையில கால்லாம் இல்லப்பா.
அப்புறம் எதுக்கு உள்ள போன? ஓசியில உண்டை கட்டி வாங்கிட்டீங்க வா. நம்ம ட்ரூப் இருக்கு, லைன்ல போய் உட்காரு.
பிச்சை எடுக்க துமுறு போல பாரு உனக்கு.
ஆமா, நான் பிச்சை எடுக்கிறேன், இவன் பேங்க் வச்சு நடத்துறான். டேய், நான் பிச்சைக்காரன் தானே? இந்த பாத்தியா பத்து ரூபா உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்டுறான். காட்டுறா, போடா நாய நாய போடா. ஏய் போலீஸ், ஊருக்குள்ள பெரிய பெரிய பிச்சைக்காரங்க ஏய், கிட்ட வராத. ஏய் தொட்டீங்க அப்புறம் ஏன் வியாதி உங்களுக்கு ஓட்டிங்க. ஆமா
எல்லாம் எனக்கு தெரியும்டா.
உடனே
வணக்கம்யா. ஊரே என்ன ஒதுக்கி வச்சிருச்சு, நீங்களாவது என்ன பார்க்க வந்தீங்களே.
உப்புலி, ஊர் உலகம் என்ன வேணும்னான்னு சொல்லட்டும், ஏன் உப்புலிய பத்தி எனக்கு தெரியாதா? ஊரார் கஷ்டத்தை தான் கஷ்டமா நினைச்சு ஓடி போய் உதவி செய்யற ஒன்னை இப்படி ஒதுக்கி வச்சுட்டாங்களே. ச்சே, நன்றி கெட்ட ஊரப்பா இது. உப்புலி, காலையில இருந்து ஏதாவது சாப்பிட்டியாப்பா?
ஆ, சாப்பிட்டியா?
ஏன்பா இப்படி போய் சொல்ற? உப்புலியப்பன் பிரசாதத்தை தவிர வேற ஒண்ணுமே நீ சாப்பிட மாட்டியே. இரு, நான் போய் கோயில் பிரசாதம் வாங்கிட்டு வரேன்.
ஐயா வேண்டாயா. எப்ப என்ன கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களோ அப்பவே கோயில் பிரசாதத்தை தொடுற உரிமை எனக்கு போயிருச்சியா.
அப்ப என் வீட்டுல சாப்பிடலாமா?
பசிக்கலையா?
ஐயோ, நீ இப்படி சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்படுறத பார்த்தா என்னால தாங்க முடியலையாப்பா. உப்புலியப்பா, இது உன் புள்ள இல்லையாப்பா? இப்படி தவிக்க விடலாமாப்பா? கடவுளே, என்ன கொடுமை இது.
ஐயா நீங்க அழக்கூடாது,
தம்பி, இனிமையும் பொறுமை காட்டுறதுல எந்த பெருமையும் இல்ல. உண்மையை போட்டு உடைக்க வேண்டியதான். இதை தவிர எனக்கு வேற வழியே தோணல. வா, இப்பவே போய் பஞ்சாயத்தை கூட்டலாம்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்ப உண்மையை சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, வீணா குழப்பம்தான் வரும். அதோட அரசாயி சுந்தரலிங்கத்தோட சேர்ந்து சதி பண்ணி கட்டினவனையே கலங்கப்படுத்திட்டான்னு ஊரே அவளை வெறுக்கும். அவளையும் சுந்தரலிங்கத்தையும் சம்பந்தப்படுத்தி பழி சுமத்தினால ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஐயா, இத்தனை காலம் எந்த குடும்பத்துக்காக பாடுபட்டனோ எல்லாமே பாழா போயிரும்.
இப்படி என் வாயை அடைச்சு அடைச்சு தானே நீ இந்த நிலைமைக்கு வந்திருக்க. நீ பொறுமையா இருக்கிறப்பா, என்னால அப்படி இருக்க முடியலையே.
அப்பா, அப்பா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கமா? நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்ப்பா.
வாங்க மாப்பிள்ள.
ம்,
நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ள?
நல்லா இருக்கு மாமா.
அக்கா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
மாப்பிள்ள, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு மாப்பிள்ள.
இல்லை மாமா, உண்மையிலேயே நீங்கள் தான் பெரியவங்க. எங்கள் வீட்டு பெரியவங்க பேச்சு கேட்டு அற்பத்தனமாக நான் தான் நடந்துக்கிட்டேன். நீங்கள் ஜெயிலுக்கு போய் கூட கடமையை மறக்காமல் நகையை செஞ்சு போட்டு அவளை வீட்டுக்கு அனுப்பிச்சதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது.
மாப்பிள்ளை இல்லம்மா, நகைய நகை நான் செஞ்சு அனுப்பலம்மா.
என்னது, நீங்கள் செஞ்சு அனுப்பலையா?
இல்ல மாப்பிள்ள, நான் ஜெயில இருக்கும் போது இவ்வளவு பணத்துக்கு எங்க போவேன், எப்படி சம்பாதிப்பேன்? மாப்பிள்ள, நீங்களே நகையை செஞ்சு போட்டுட்டு அது உங்க வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சு நானே செஞ்சு போட்டதா சொல்லி என்னை கௌரவப்படுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லப்பா, நீங்க தான் நகையை கொடுத்ததா சொல்லி ஒருத்தர் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு. அவருதான் இவங்க வீட்டுல என்ன கொண்டு போய் விட்டாருப்பா.
அம்மா, நான் நான் யாரையுமே அனுப்பலையேம்மா.
என்னப்பா சொல்றீங்க? ஜெயில இருந்துட்டு சம்பாதிக்க முடியாதுன்னா மாசம் மாசம் எனக்கு எப்படிப்பா மணி ஆர்டர் அனுப்புனீங்க?
மணி
அரசாயி, ஏ முருகேசா, நீ எப்படி?
வாங்க
அப்பா அப்பா, இவர்தான்ப்பா நகையெல்லாம் கொண்டு கொடுத்து அவர் வீட்டுல கொண்டு போய் விட்டது.
சுப்பிரமணியம், நீங்க
மன்னிக்கணும், நகையை கொடுத்தது நான் தான். ஆனா கொடுக்க சொன்னது வேற ஆளு.
வேற ஆளா? யார்?
நம்ம உப்பிலியப்பன் தான்.
என்னது, உப்பிலியப்பனா?
நீங்களாம் அவனை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. நீங்க ஜெயிலுக்கு போனதுல இருந்து மாசா மாசமும் என் மூலமா மணி ஆட் பண்ணது அவன் தான். நகையை திருப்பி கொடுத்தது அவன் தான்.
என்னங்க சொல்றீங்க? கோயில்ல வேலை பார்த்த குமாஸ்தானா? என்னாலேயே நகை வாங்க முடியலீங்களே. அவன் கோயில்ல வளர்ந்த அனாதை, அவன் வாங்குறான்னு சொல்றீங்களே, இதை என்னால நம்பவே முடியலீங்களே.
இந்த பணத்துக்காக அவன் பட்ட பாட்டை நினைச்சா எனக்கே வேதனையா இருக்குது. கல் உடைச்சான், தோட்ட காவலுக்கு போனான், மரம் வெட்டுனா, மூட்டை தூக்குனா, வயல்ல மாடா உழைச்சான். எல்லாத்துக்கும் மேல ரத்தத்தையே வித்து காசு சேர்த்தான். இப்படிப்பட்ட நல்ல பிள்ளையத்தான் திருடன்னு பழி சுமிச்சு கோயிலுக்கு வெளியில தள்ளிட்டாங்க. இந்த கொடுமையை என்னால தாங்கிக்க முடியல. இந்த உண்மையை சொல்லிட்டு போகத்தான் இன்னைக்கு நான் வீடு தேடி வந்தேன்.
பாத்தீங்களாப்பா, இப்போது புரியுதா ஏன் இப்படி செஞ்சாருன்னு? குத்தமில்ல நெஞ்சு குத்தி இருக்கு, அதான் செஞ்ச பாவத்துக்கு புண்ணியம் தேடி இருக்காரு.
இல்லம்மா, நீ சொல்றதெல்லாம் தப்பு. நீ நினைக்கிற மாதிரி உப்பிலியப்பன் எந்த குத்தமும் பண்ணலம்மா. அந்த நகை உப்பிலியப்பன் திருடி என் மேல பழிய போட்டுட்டான். நான் சொன்னதுதாம்மா பொய். பெத்த பொண்ணுக்கு முன்னாடி நான் திருடன் ஒத்துக்க என் தன்மான இடம் கொடுக்கலம்மா. நீ என்ன நிரபராதின்னு நினைக்கணுங்கிறதுக்காக அந்த நல்ல புள்ள மேல நான் பழிய போட்டுட்டம்மா. நான் செஞ்ச தப்புக்கு தெய்வம் என்ன நல்லாவே தண்டிச்சிருச்சுமா. எல்லாரும் என்ன மன்னிச்சிருக்கு.
எங்க போறீங்க
உப்பிலியப்பனை பார்க்க அவன் காலில் விழுந்து என் கண்ணீரால் அவன் காலை கழுவ போறையா.
நில்லுங்கப்பா, அவர் முன்னால நிக்கிற தகுதி கூட உங்களுக்கு கிடையாது. உங்களை என் தெய்வமா நினைச்சிருந்து நீங்க நம்ம குடும்பத்தை மட்டும் அழிக்கலப்பா, என் வாழ்க்கையை சேர்த்து அழிச்சிட்டீங்க. உங்க முகத்துல முழிக்கிறதே பாவம்.
அம்மா,
முருகேசா? கொஞ்சம் அமைதியா இருங்க. இன்னைக்கு தான் அரசாயி உப்பிலியப்பனை முத முதல்ல புருஷனா ஏத்துக்கிட்டு இருக்கா. இனிமே எல்லாமே அமோகமா இருக்கும்.
என்னடி இது? என்ன கூப்பிட்டு இருந்தா நானும் ஒத்தாசையா இருந்திருப்பேன்ல.
இல்லக்கா, இன்னைக்கு முழுக்க முழுக்க நானே சமைக்கணும்னு ஆசையா இருக்கு. என்ன மன்னிச்சிரியா, நான் செஞ்சதெல்லாம் தப்புதான். எங்க அப்பா சொன்ன பொய்ய நம்பித்தா இப்படி வெறி பிடிச்சு அலைஞ்ச. பழி வாங்கணுங்கிற எண்ணம் என் கண்ணை மறைச்சிருச்சு. அதனாலதான் செய்யக்கூடாத தப்பெல்லாம் செஞ்சுட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்லையா.
இது பாரியா, உண்மை தெரிஞ்சு மனம் திருந்தி உன் காலடியே கதின்னு வந்திருக்க. என்ன மன்னிக்க கூடாதா? நான் செஞ்ச தப்புக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு, சந்தோஷமா ஏத்துக்கிறேன். ஆனா என் கூட பேசாம மட்டும் இருந்துடாதையா.
நீ என்ன காதலிச்சது அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்கிட்டு இருந்த இந்த அனாதைக்கு சாமி கொடுத்த வரப்பிரசாதமா நினைச்சேன். உன்னை என் உசுரா நினைச்சேன். உன் மேல ஆசைப்பட்டேன். ஒரு சந்தோஷமான எதிர்காலத்தை நான் கனவு கண்டேன். எப்ப நீ என்ன காதலிக்கலன்னு சொன்னையோ அப்பவே நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருந்த உறவு முறிஞ்சு போச்சு. இப்ப நான் மறுபடியும் அனாதை ஆயிட்டேன். சாமியா பார்த்து நமக்கு போட்ட முடிச்ச நீ மதிக்கல. நம்ம நாட்டு பொண்ணுங்கள் உயிரா மதிக்கிற தாலியை நீ மதிக்கல. நீ என்ன விரோதியா தான் நினைச்ச. நீ சொன்ன மாதிரி நாம ஊருக்கு தான் புருஷன் பொண்டாட்டி, உண்மையிலே தனித்தனிதான்.
உன்னை பழி வாங்கணும்னு தான் இந்த ஊருக்குள்ள வந்தேன். உன்னை காதலிக்கிற மாதிரி காதலிச்சு ஏமாத்தணும்னு நினைச்சேன். ஆனா ஏமாந்தது நான் தான். கோயில் அதிகாரி பொண்ணு நீ கட்டிக்குவே ஒரு பொறாமலதான் பஞ்சாயத்தை கூட்ட. தாலிக்கும் பழி வாங்குற உணர்ச்சிக்கும் நடுவுல இரு தலைக்குள்ள எறும்பு மாதிரி தவிச்ச. ஆனா இப்ப உண்மை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து உனக்காக நான் சமைச்சதே இல்லை. இன்னைக்குதான் முத முதல்ல என் கையால சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். இதை நீ உன் பொண்டாட்டி கொண்டு வந்ததா நினைச்சு ஒண்ணும் சாப்பிட வேண்டாம். ஏதோ ஒரு வேலைக்காரி கொண்டு வந்ததா நினைச்சு சாப்பிடியா.
அழுவாதப்பா, அழுவாத,
ஐயோ, என்ன கொண்டு வந்து இந்த கும்பல்ல போட்டாங்களே. நான் யாரு, இவங்க யாரு? புலிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையாகி போச்சு.
அழுவாதப்பா, அழுவாத. ஏன் அழுவுற? நமக்கெல்லாம் மறுவாழ்வு கொடுக்கத்தானே அரசாங்கம் நம்மள எங்க கொண்டு வந்து வச்சு அடைச்சிருக்காங்க. கவலைப்படாத.
டேய், என்ன தொடாதடா.
என்ன தொடாத? நீ அதான் நானும் அதான், அப்புறம் என்ன தொடாத?
டேய் டேய், நீ வேணா தான் இருக்கலாம், நான் அது இல்லடா. அப்புறம் நான் சும்மா டூப்ளிகேட்டா.
வேற எது?
நிப்பாருங்க, அட சண்டாளைங்களா. வாங்க. ஐயாட்ட நான் சொல்லி ஜாமீன் எடுக்க சொல்லியிருக்கேன். இனிமேலாவது புத்திசாலித்தனமா நடந்துக்குங்க.
ஓஹோ, வெளியில எல்லாம் பிச்சை எடுக்கிறீங்க, இங்க வந்து ஜாமீன் எடுக்கிறீங்களா?
என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா?
தெரியுதுடா தெரியுது, ரொம்ப காட்டாத. பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறா, உருவிக்கு போறான். வாங்க. ஏய், நல்ல சமயத்துல வந்து காப்பாத்துனீங்க, இல்லைன்னா என்னையும் அந்த கும்பல கொண்டு போய் போட்டிருப்பாங்கடா.
என்ன இருந்தாலும் நம்ம பாசம் விட்டு போயிருமா என்ன?
ஏய், இனிமேலாவது இந்த சோம்பேறித்தனமான தொழிலை விட்டுட்டு உழைச்சு சாப்பிடணும். அதனால இந்த கையில கால்ல எல்லாம் மினுக்கு மினுக்குன்னு தெரியுதுல்ல, இதெல்லாம் ஏதாவது சாமியை கும்பிட்டு கோயில் உண்டியில போட்டுருங்க.
சரிங்கண்ணே.
இதுல இருந்து என்ன தெரியுது?
ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அவன் ஒரே தொழில் தான் செய்யணும், அப்பதான் உருப்பிடுவாங்க.
டே, ஒருத்தருக்கு ஒரு தொழில் தாண்டா தெரியும், பல தொழில் தெரியவே தெரியாது. சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா?
கண்டிப்பா.
ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா?
ஆமா.
இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது.
என்ன?
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு ஔவையார் சொன்னது எனக்கு தெரியுது.
அந்த வாரம் ஔவையார் கூப்பிடுறாங்க, போ தெரிஞ்சுக்கிட்டு வா.
தெரிஞ்சிட்டு வாடா. இந்த அவையார் கூப்பிடுறாங்க, ஞான பழம் வாங்கிட்டு வா.